Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலவேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலவேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தர் நமக்காக பேசுகிற ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை கேட்டு நேற்று இரவு வரைக்கும் உங்களோடு கூட போராடின சகல சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கேட்பீர்களானால், அந்த வார்த்தையின் மேல் உங்களுடைய முழு வாழ்க்கையும் ஒப்பு கொடுப்பீர்களானால், நிச்சயம் அந்த வார்த்தை வெறுமையை திரும்பாது. உங்களை ஆசீர்வதித்து விட்டே, விடுவித்து விட்டே, சுகமாக்கி விட்டே திரும்பும். அல்லேலூயா. இந்த வார்த்தை தேவனுடையது. ஆமென். இன்று காலையிலே கூட கர்த்தர் நமக்காக பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை பாருங்கள். உபாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம், உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவன் உங்களை சந்திக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தேவன் பாருங்கள், பிலேயாம் பிசாசுக்கு அடையாளம். தேவன் தமது ஜனங்களுக்கு வாக்கு பண்ணினதை அவன் மாற்றுகிறான். தேவன் ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதை அவன் மாற்றுகிறான். பாருங்கள், இன்றைக்கு கூட ஆண்டவர் முதலாவது சாத்தானுடைய காரியங்களுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாதவராயிருக்கிறார். அல்லேலூயா. உங்களை குறித்து, என்னை குறித்து, குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய ஊழியத்தை குறித்து, உங்களுடைய கையின் பிரயாசங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை குறித்து என்னென்ன காரியங்களை சாத்தான் கொண்டு வந்தாலும் தேவன் அதற்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் இருக்கிறார். அல்லேலூயா. அவன் குற்றம் சாட்டுகிறவன், அவன் காயப்படுத்துகிறவன், அவன் துன்மார்க்கத்தின் ஆவி உள்ளவன். நம்ம எப்படியாவது வீழ்த்தி சாபத்தில் கொண்டு போயிருன்னு சொல்லி அவன் எல்லாவற்றையும் நமக்கு விரோதமாகவே செயல்படுத்துகிறவன். அது மாத்திரமல்ல, அவனுக்கு எதிராக தான் தேவன் செயல்படுகிறார். அல்லேலூயா. இரண்டாவது பாருங்க, உன்மேல் அன்பு கூர்ந்த கர்த்தர். ஆமென்.
கர்த்தர் நாம் இருக்கிற சூழ்நிலையில நம்மை அன்பு கூறுகிறார். நாமும் அவரை அன்பு கூற வேண்டும். அந்த நாட்களிலே சாபத்திலே அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள். ஆண்டவர் அன்பு கூர்ந்தார். சிறையிருப்பின் காலங்களிலே தேவன் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பு கூர்ந்தனால தான் மூன்றாவது பாருங்க, அந்த சாபமான காரியத்தை கல்வாரி சிலுவையிலே கலாத்தியர் 3:13-14 சொல்லுகிறபடி இயேசு தன்மேல் தன் தலையிலே முள்முடியை அவர் முழுமையாக சாபத்தை ஏற்றுக்கொண்டார், முள்முடியாக. அதன் பிறகு வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நமக்கு வருகிறது. அல்லேலூயா. அப்ப அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றவே இயேசு சிலுவையிலே சாபமானார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்களுக்கு விரோதமான கூட்டம், சாத்தானுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். இப்பொழுது ஜெபிப்போம். நல்ல பிதாவே, திருக்கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் தாமே எல்லா நிலையிலும் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர். இந்த காலை வேளையில எத்தனையோ சாபத்தீடான காரியங்கள், எத்தனையோ பற்றாக்குறை, எத்தனையோ கடன், எத்தனையோ வியாதி, எத்தனையோ சாபமான காரியங்கள், எவ்வளவு இழப்புகள், துக்கங்கள், தொடர்ச்சியான மரணங்கள், இன்னும் வேதனையான காரியங்கள், ஒவ்வொரு வாழ்க்கையும் சாபமாய் கொண்டு வந்த சாத்தானுடைய கிரிகளுக்கு நீர் செவி கொடுக்க சித்தமில்லாமல் இன்று முதல் எங்களை நீர் அன்பு கூறுகிறபடினாலே, சிலுவையிலே ஆண்டவரே எல்லா சாபத்தை சுமந்து தீர்த்தபடினாலே இப்பொழுது ஜெபிக்கிற ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேர் வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உமக்காக ஜீவிக்கிற ஊழியம் செய்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலிருந்தும் எல்லா காரியத்தையும் எடுத்து விடுவித்து ஆசீர்வாதமாய் மாற்றும். கையின் பிரயாசங்களுக்கு சாபங்களை எடுத்து ஆசீர்வாதமாய் மாற்றும். ஒரு பைசா கடன் இல்லாமல் ஆசீர்வாதமாய் கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே பூமிக்குரிய சாபம், பிசாசு கொண்டு வந்த சாபம், வியாதியின் சாபம், பற்றாக்குறை சாபம் எல்லாம் உடைந்து போட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெயமெடுத்து சாட்சியாய் ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்று முதல் சாபம் ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தோடு நாம் ஆண்டவரை நம்பியும். God bless you.